ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. குருகுலம்ங்கிற டாபிக்ல தான் சோதித்து துலக்குவது குரு பத்னி, தெய்வ சக்திகள் போதித்தாலும் குரு பக்தி குறையாதுங்கிறது தான் பார்த்துன்னு வரோம். இந்த இந்த பத்னி இந்த மாதிரி சொல்லிட்டாளேன்னு சொன்னால் அந்த சக்திகள் வந்து மூன்று அக்னிகளும் தன்னுடைய சாநித்தியத்தினால இந்த உபகோசலனுக்கு உபதேசம் பண்ணிட்டா. என்ன உபதேசம்? ஆத்ம வித்யையும் அக்னி வித்யையும் உபதேசம் பண்ணிட்டான். ஆனால் அந்த அக்னிகள் என்ன நினச்சிதான், என்ன இருந்தாலும் குருமுகமாக ஒரு உபதேசம் கிடைச்சாதான் அந்த குருவுக்கும் மரியாதை, அந்த சிஷ்யனுக்கும் சோபம், அதனால் ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்களாம், இந்த மூன்று அக்னிகளும் ஃபிலாசபியை மட்டும் சொல்லி கொடுத்ததுங்களாம். அந்த பேசிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபிலாசபியை மட்டும் சொல்லி கொடுத்ததான். இந்த ஃபிலாசபியை அனுபவமாக செய்யக்கூடிய காரியக்கிரமங்களை, that is procedures and டெக்னிக்ஸை குரு கிட்டேருந்து கற்றுக்கோன்னு சொல்லிட்டான். சரி, வெளியில் போனார் இல்லையா இந்த குரு, அவர் என்ன பண்ணுறாரு, உபகோசலன் அப்படின்னு கூப்பிட்டுட்டே உள்ளே வரார். அந்த வாஞ்சை அவருக்கு போகவே இல்லை. The test நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், எத்தனையோ விதமான டெஸ்ட்டுகள் வைப்பாங்க குரு. பாடம் சொல்லி கொடுக்காமையே ஒரு சிஷ்யன் எப்படி உருவானா அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய மாறலே. உபகோசலன் அப்படின்னு கூட்டின்னு வரார், கூப்பிட்டுட்டே வரார் அந்த குரு. வந்தால் அந்த உபகோசலனுடைய மூஞ்சி அப்படியே தேஜஸாக இருக்கு. அந்த சாநித்தியம் நிறைந்த அக்னியே உபதேசம் பண்ணிடுது இல்லையா, அந்த மூஞ்சி அப்படியே பிரைட்னஸ்னா பிரைட்னஸ் அப்படி இருக்கு. இவருக்கு புரிஞ்சு போச்சு, குருவுக்கு நன்னா புரிஞ்சு போச்சு. என்ன, அக்னி வந்து அட்வைஸ் பண்ணிடுத்து போல இருக்கு, அதை வந்து இவன் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறான் அப்படின்னு இந்த குரு கேட்குறாராம் கேள்வி. என்ன, யார் உனக்கு உபதேசம் பண்ணா? இவனுக்கு அப்படியே நடுக்கமாக இருக்குது. என்ன சொல்கிறது, பயம் ஒரு பக்கம், கருணையோட அந்த அக்னிகள்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த உபதேசத்தை காட்டி கொடுக்குறதா அப்படின்னு ஒரு தயக்கம். ஆனால் குரு கிட்டக்க பொய் சொல்ல முடியாது, நடந்ததை அப்பட்டமாக சொல்லவும் முடியாது. அதனால் ஜாட மாடையா வேற யாரு, இந்த அக்னிகள் தான் இப்போ மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஏதோ வேற மாதிரி நடந்துட்டுதுங்கோ, அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னு பட்டும் படாமல் அந்த உபகோசலன் குரு கிட்டக்க சொல்கிறான். அப்போது அந்த குரு வச்ச கடைசி டெஸ்ட்லேயும் அவன் பாஸ். என்ன, எனக்கு அட்வைஸ் வந்துட்டுரா, நீ என்னடா இனிமேல் எனக்கு சொல்லித்தருது அப்படின்னு அந்த ஈகோ இல்லாமல் எல்லாமே எனக்கு குருமுகமாக தான் வேணும், அவளுமே அப்படி தான் சொல்லியிருக்கான் அப்படின்ற அந்த டெஸ்ட் வச்சார் இவர். அதுலேயும் அவன் பாஸ் பண்ணிட்டான். என்ன ஒரு பியூட்டின்னா, இதே மாதிரி தான் இந்த குருவோட லைஃப்லேயும் நடந்திருக்கு.
இந்த குருவனுடைய குரு ஹாரித்ரும கௌதம ரிஷிங்கிறவர் தான் இந்த சத்யாகமருடைய குருவாக இருந்தார். அவரும் என்ன பண்ணினார், இந்த சத்யாகமருக்கு ஒன்றுமே சொல்லித்தராம அக்னி சம்ரக்ஷணம் பண்ண சொல்லலை, ஒரு நானூறு சோனியா பசுக்களை கொடுத்து இதை நீ வந்து நல்ல பேணி காத்து வரணும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டார். இவன் அனுப்பிச்சு விட்டுட்டான்னு என்ன, அதை டெய்லி கூட்டின்னு போகிறது, கிரேஸ் பண்ண இதுக்கு கூட்டின்னு போகிறது, வயல்வெளிக்கு கூட்டின்னு போகிறது, அதை சம்ரக்ஷணம் பண்ணுறது பண்ணிட்டு இருந்தான். அது நல்லா புஷ்டியாக்கணும். ஆனால் சோனினா சோனி இப்படி இருக்குது எல்லா மாடுகளும், நானூறு மாடுகள் இந்த மாதிரி கொடுத்துட்டார் அந்த குரு. இவன் அதே கவனம் பண்ணிட்டு இருந்தான். பாடம் சொல்லித் தரலையே இவர் குருன்னா கேட்கவே இல்லையே. யாரு இப்போ குருவாக இருக்கக்கூடிய சத்யாகமர் அப்போ சிஷ்யராக இருந்தார். அப்போது இந்த நானூறை ஆயிரம் ஆக்கினாராம் சத்யாகமர், அவ்வளவு பக்தி ஸ்ரத்தையோட. அந்த ஆயிரம் ஆக்கி இவர் அந்த சத்யாகமர் அந்த பசுக்களை நல்லா புஷ்டி ஆக்கிட்டு நானூறு சோனி பசுவை ஆயிரம் பசுவை ஆக்குறதுன்னா அது எவ்வளோ இனப்பெருக்கம் பண்ண வச்சு அது எவ்வளோ புஷ்டி ஆக்கியிருக்கணும். அப்படி ஆக்கி இவர் கொண்டு வரும்போச்சே, கூட்டின்னு வரும்போச்சே என்ன ஆறுதான், ஒரு ரிஷபம் ஒரு அட்வைஸ் பண்ணித்தான், ஒரு அக்னி ஒரு ஒரு விதமான சாப்டர் அட்வைஸ் பண்ணித்து, ஹம்ச பக்ஷி ஒரு அட்வைஸ் பண்ணிது, மத்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாட்டர் பேர்டு அது ஒரு அட்வைஸ் பண்ணித்து, இப்படி எல்லாம் அட்வைஸ் பண்ண பண்ண இவருக்கு அப்படியே தேஜஸ், எப்படி உபகோசலனுக்கு தேஜஸ் ஃபேஸ் ஆச்சோ அதே மாதிரி சத்யாகமருக்கும் தேஜஸ் ஃபேஸ் ஆகிடுத்து. அவருடைய குருக்கு புரிஞ்சு போயிடுத்து, யார் உனக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னா எந்த மனுஷனும் எனக்கு சொல்லித்தரல, நீங்கள் தான் எனக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு. அப்பவும் அவர் வினயமாக அவர் குரு வச்ச டெஸ்ட்டில் அவர் பாஸ் பண்ணிட்டார். அப்போது என்ன உபனிஷத் சொல்கிறது, என்ன நம்ம இதுலேருந்து கற்றுக்கணும் அப்படின்னா, என்னதான் நம்ம வெளியிலிருந்து எவ்வளவுதான் கற்றுண்டு நம்ம தேஜஸாக இருந்தாலும் சுயமாக நான் சுயம்பு, நான் எல்லாம் அகம் பிரம்மாஸ்மி, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம என்னதான் கற்றுண்டாலும் குரு முகமாக ஒரு வார்த்தை கற்றுண்டாலும் அதுதான் அந்த சிஷ்யனை சோபிக்க வைக்கும். அந்த அகங்காரம் இல்லாமல் இத்தனை வருஷமாக எனக்கு ஒன்றுமே சொல்லித்தரலையேன்னு அந்த சிஷ்யன் ஒன்று புலம்பலை. இந்த சத்யாகமரும் ஒரு காலத்தில் சிஷ்யரை தான் இருந்திருக்கார், அவருக்கும் இது மாதிரி தான் நடந்திருக்கு. அவரும் டெஸ்டில் பாஸ் பண்ணார். அவருக்கு சிஷ்யராக இருக்கக்கூடிய உபகோசலனும் இந்த டெஸ்டில் பாஸ் பண்ணினான். கடைசியில் அந்த குரு முகமாக எல்லாத்தையும் கற்றுண்டான் அப்படிங்கிறது தான் அந்த காலத்து குருகுலத்தினுடைய ஒரு பெருமையாக பெரியவா வந்து ஹெட்டிங்கே எப்படி கொடுத்துருக்கா, இந்த மாதிரி இந்த கதையினுடைய சாராம்சத்தை சோதித்து துலக்குவது குரு பத்னி, தெய்வ சக்திகள் போதித்தாலும் குரு பக்தி குறையாது. ஸோ அந்த குரு முகமாக தான் நம்ம எல்லாமே லேர்ன் பண்ணணுங்கிறது தான் இந்த குருகுலத்தினுடைய பெஸ்ட் ஃப்யூச்சராக இருக்குங்கிறத பெரியவா சொல்கிறோம்.